எல்லாம் கிளம்பிட்டேலா?
அந்த கிளம்பிட்டே இருக்கம்மா, இப்ப வந்துருதேன்.
நான் கிளம்பிட்டேன் நான் கிளம்பிட்டேன்னு எம்பிட்டு நேரமா தான் கிளம்பவே தெரியாது. என் முனையில கோயிலுக்கு போனோம்னு காலையில சொன்ன நேரத்துல இருந்து கிளம்புதாவோ, இன்னும் புருஷன் முண்டாட்டி வெளியில வந்த பாடில்ல.
கிளம்பியாச்சுமா, இப்ப போயிருவோம்.
இவ்வளவு நேரம் நீ தான் வந்திருக்க, அவளுங்கள
நான் இப்ப வந்துருவாம்மா, 5 நிமிஷத்துல வந்துருவா.
என்னத்தல 5 நிமிஷம் 5 நிமிஷம் கிய ஒரு மணி நேரமா கிளம்பிட்டு கிடக்கே ரெண்டு பேரும். ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு கோயில் குளத்துக்கு போகணும்னா என்னைக்காவது நேரத்தோட கிளம்பிருக்கல ரெண்டு பேரும். அவதான் சீமாட்டி தேரையே கிளம்பி இழுத்துடலாம் அவன் வரதுக்குள்ளன்னு பார்த்தா நீ அவளுக்கு மேல இருக்கியே இப்போ வர வர.
ஏமா கோயிலுக்கு போகும்போது சத்தம் போட்டு அடக்காதம்மா, இப்போ வந்துருவா.
ஆமா, நான் கத்துறது மட்டும் தான் உனக்கு பெருசா தெரியும், பொண்டாட்டி செய்ததெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு ஆக்கிருவேன் நீ.
கடவுளே, கோயிலுக்கு போயிட்டு வரதுக்குள்ள எத்தனை சண்டை வரப்போதோ.
திருட்டு முழி முழிக்காம அவளை சத்தம் கூடல.
chinnaponnu, ஏன் chinnaponnu,
இன்னும் பைய பைய மெதுவா கூப்பிடல, அப்பதான் நம்ம காது வலிக்காம இருக்கும். வேகமா கூப்பிட்டு தொலைல. நீ கூப்பிடுறது ஏன் காதுக்கே சரியா கேட்க மாட்டுக்கு.
ஏன் chinnaponnu,
இதோ வந்துட்டேன்.
நேரமா chinnaponnu நேரத்தோட கிளம்பலாம்ல.
ஏங்க நேரமாயிட்டு 11 மணிக்கு தானே பஸ், மணி 10:45 தானங்க ஆகுது.
ஆமா, உங்க ஐயா வீட்டுல பஸ் விட்டுருக்காவோ, உன் இஷ்டப்பட்ட நேரத்துக்கு வரும். 10 நிமிஷம் முன்ன பின்ன வருவான், அதுக்காண்டி டயத்துக்கு தான் போய் நிக்கணும். நின்ன அப்படின்னா பஸ் போயிடும். ஆமா, இவ்வளவு நேரம் நீ உள்ள கிடந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த?
ஏத்தே இப்பதான் தலையோடி குளிச்ச பத்தியில தலை காயவே இல்லத்தே, அதான் இவ்வளவு நேரம் தலையை காய வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஓஹோ, இந்த 7 அடி கூந்தல காய வைக்க தான் விட்டு நேரம் ஆக்குனியா? உன் புருஷங்காரனும் அதுக்கு தான் உள்ள கிடந்தானோ? ஆமா, கோயிலுக்கு போறோம்னு தெரியும்ல முதலே, அதுக்கு தானே கிளம்பிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன பேண்ட் சட்டையும் மாட்டிட்டு வந்து நிக்க? ஒரு கோயிலு குளம்னு போகும்போதாவது சேலை திரும்பி உடுத்திட்டு வரலாம்ல. எவ்வளவு சேலை எடுக்க அம்புட்டே அடிக்கடிக்கு வைக்க தான் எடுக்கியா, உடுத்திட்டு வரேன்னு தானே இப்ப மாதிரி.
ஏத்தே சேலை உடுத்தனா இன்னும் நேரம் தே.
நேரம் ஆனாலும் பரவாயில்ல, 11 மணி பஸ்ஸுக்கு பதிலாக 12 மணி பஸ்ஸுக்கு போய்க்கிடலாம், உடுத்திட்டு வா.
ஏத்தே எனக்கு சட்டை எதுவுமே சரியில்லை தே, எதுக்குமே சட்டை சேராது.
பிறகு எதுக்கு எந்த கடைக்கு போனாலும் ஒரு பாட்டு சேலை எடுத்து அடிக்க வைக்க நீ? இருந்து இருந்து இத்தனை நாள் கழிச்சு கோயிலுக்கு போறோம், ஒழுங்கா நல்ல சேலையை உடுத்திட்டு வா.
போய் தொலைதே.
ஐயோ, இன்னும் எவ்வளவு நேரம் ஆக்க போறாளோ. ஏமா உள்ளது போதும்னு கூட்டு போயிருக்கலாம்லாமா, அவன்னு சேலையை தேடி உடுத்தி வர்றதுக்கே நேரம் ஆயிரும்.
ஏம்ல சேலை உடுத்திட்டு வரதுக்குள்ள உன் பொண்டாட்டி கரஞ்சா பேர போறா, வருவா பொறு.
இது ஓகேவா தே?
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இப்படி ஒரு சேலையை உடுத்திட்டு கோயிலுக்கு வந்தா தான் நல்லா இருக்கும். சரி சரி, நேரம் ஆயிட்டு வாங்க, ஓடுவோம்.
chinnaponnu சேலை ரொம்ப நல்லா இருக்கு பாத்துக்கோ.
அப்ப நான் நல்லா இல்லையாக்கும்?
சேச்சா, நீ உடுத்தி இருக்கிறதுனாலதான் சேலைக்கே அழகு.
எல்லாரும் ராசு,
அந்த வந்துட்டுமா.
வெறும் பயந்தாங்கோலி. ஆத்தாக்காரி கூப்பிட்டோன்னே எப்படி பயந்து நடுங்கிட்டு ஓடுது பாரு. இதுக்கெல்லாம் ஒரு கல்யாணம்.
எத்தனை மணிக்கு வர வேண்டிய பஸ்ஸுக்கு இன்னும் வர காணும் பாருங்க. ஆமா, இந்த ஃப்ரீ பஸ்ஸுக்காரன் இப்ப ரொம்ப தான் லேட் ஆக்குதான், நேரத்துக்கு வாரதே கிடையாது. ஆமாக்கா, நானும் 11 மணிக்கு வண்டி வந்துருமான்னு 10:50க்கெல்லாம் வந்து நின்றுட்டேன் பாத்துக்கோங்க. மணி 11:15 இன்னும் வர காணும். ஒவ்வொரு நேரம் நம்ம வரதுக்கு முன்னாடியே டயத்துக்கு ஓடிடுவான். இன்னைக்கு நம்ம வந்து நிக்க இன்னும் வர காணும். அதை சொல்லுங்க, கொஞ்சம் நமக்கு நேரம் ஆகட்டும், அன்னைக்கு மட்டும் டயத்துக்கு போயிருவான். என்ன லட்சுமி, எல்லாரும் எங்க தூரமா போறிய? வாங்க சித்தி, இங்கே பக்கத்துல கோயில் வரைக்கும் போலாம்னு நிக்கேன் சித்தி. அப்படியா, நானும் கோயில் போலாம்னு வந்தேன். ஒத்தியிலே வந்தியா பெரியமே? இல்லம்மா, என் மவனும் மருமகனும் வராவோ, பின்னாடி வந்துகிட்டு இருக்காவோ. அப்படியா பெரியமே, chinnaponnu வராளோ? ஆமா சரசு வாரா.
ஏக்கா நீங்க எல்லாரும் தான் நிக்கலாங்க, நான் வேற யாரெல்லாம் நினைச்சேன். எல்லாருமா ஒன்னா சேர்ந்து எங்கக்கா பெரிய?
ஒரு பக்கம் வாழ chinnaponnu, பக்கத்துல இருக்க கோயிலுக்கு தான் கிளம்பி நிக்கும்.
நாங்களும் கோயிலுக்கு தமுக்க போறோம்.
அப்படியா, அப்ப ரொம்ப நல்லா போச்சு chinnaponnu, எல்லாருமே ஒண்ணு போல சாமி கும்பிட்டு வந்துடலாம்ல.
ஆமா பத்தியிலக்கா.
பெரியம்மா தம்பியை காணும். அவன் என்ன ஏத்தாலும் நிக்காம, நம்ம எல்லாரும் இங்க நிக்கோம்ல, அதான் அங்கிட்டு போய் நிக்கான். 11 மணி வண்டியை தான் கணக்கு பண்ணோம், நேரம் ஆயிட்டு. நாங்களும் அதுதான் சித்தி நிக்கோம். மணி 11:15 ஆகுது. இன்னைக்கு ரொம்ப லேட்டு வண்டி. அப்படியா? அப்படின்னா எங்களுக்கு பரவாயில்ல, நாங்க வண்டி வர முன்ன வந்துட்டோம் பத்தியா. நான் கூட வண்டியை விட்டுட்டோமே, இன்னும் ஒரு மணி நேரம் நிக்கணுமோன்னு நினைச்சிட்டு வந்தேன். இல்ல இல்ல, இப்பதான் வருவான். சரசக்கா, சின்ன பொண்ணை பாத்தீங்களா? அவன் மாமியார் கூட நிக்காமன்ட்டு நம்ம பக்கம் கூட வந்து பேச மாட்டேக்கா. ஒரு எட்டுங்கிட்ட வந்து நின்று மட்டும் பேசிட்டாதான் என்ன? அப்படி என்ன மாமியார் கழுத்தா சீர போறா? அப்படி இல்ல சந்தி, அவன் அங்கிட்ட வந்து நின்னா அவன் மாமியார் என்ன நினைப்பா? கோயிலுக்கு போற நேரத்துல கூட கதை பேசிட்டு வராளன்னு நினைப்பா. அதுதான் பயந்து போய் நிக்கான்னு நினைக்கேன். ஏன்க்கா நம்ம கூட பேசின என்ன, சாமி விட்டா சாமி வரம் கொடுக்காம போயிருமோ? நீ வேற சும்மா இரு சந்தி, நம்மளும் மாமியாரோட இருந்து கழிச்சவ தானே, உனக்கு தெரியாத அவன் நிலைமை. ஆனாலும் நான் இப்படியெல்லாம் இல்லக்கா, நல்லா நம்மளோட சேர்ந்து பேசி வச்சு இருந்துட்டு இன்னைக்கு ஒரு நல்ல சேலை கட்டிட்டு மாமியார் கூட நிக்கவும் நம்மளை கண்டுக்காத மாதிரி நிக்கால. சரி விடுமா, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் பெருசு பத்தி பேசாத. இதுவே நான் செய்யட்டும், ஊரோட கூடி கூடி பேசுவாள்வ. நம்ம எதுவும் செஞ்சுட்டால் மட்டும் ஊரோட கூடி பேசாலும் அடுத்தவ என்ன செஞ்சாலும் கண்டுக்கிட்டே மாட்டேக்காள்வ. என்ன ஊரோ. என் பெருமை லட்சுமி பஸ் வந்துட்டு பாருங்க. chinnaponnu உள்ள யாரு?
ஆ இந்த ஏறுந்தே.
எப்பா சரியான கூட்டம் என்னக்கா, இன்னும் திரும்பி போகும்போது எம்பிட்டு கூட்டம் இருக்கோ தெரியல.
திரும்பி போகும்போது இதை விட கூட்டம் இருக்கும். இந்த கூட்டத்துக்குள்ள நான் அந்த சேலையை வேற உடுத்திட்டு வந்துட்டேன். கச கசன்னு எரிச்சலா இருக்கு.
கடவுளே, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் ஐயா, அவச்சாரும் அவச்சாரும் நல்லா இருக்கணும்.
ரொம்ப நல்ல மாதிரி சாமி கும்பிடுவா. வீட்டுக்கு வந்து மருமகன் நல்லா இருக்கக்கூடாது, மாமனும் மருமகனும் சிரிச்சு பேசினாலே பிடிக்காது. கோயிலுக்கு வந்து எப்படி நல்ல மாதிரி நடிக்கா பேரு.
கடவுளே, நான் உங்ககிட்ட என்ன பெருசா கேட்ட போறேன்? ஒரே ஒரு வைர நெக்லஸ் வாங்கி போடணும், அதான் என் கனவு. அது எப்படியாவது நிறைவேற்றி கொடுப்பா.
4 முடிக்கு நினப்பு தான் பொழப்பு கெடுக்கு. அவன் அவன் கோயில் குளத்துக்கு வந்தா நல்லா இருக்கணும், நல்லா சாப்பாடு கிடைக்கணும், பிள்ளைகள் நல்லா படிக்கணும்னு வேண்டாம்னு கண்டிருக்கு. பயிறு நெக்லஸ் வாங்கணும்னு வேண்டதால இவளை போல ஒருத்தி உலகத்துல உண்டா? கடவுளே, என் மாமியாருக்கு நல்ல புத்தியை கொடு, அது போதும் எனக்கு.
எல்லாரும் சாமி கும்பிட்டாச்சுல, வாங்க செத்த நேரம் உட்காந்துருப்போம். ஆ சரி பெரியம்மா. எப்பா என்னதான் அந்த காலத்துல ஏசி அது இதுன்னு வாங்கி மாட்டினாலும் சரி, இந்த மரத்தடி நிழலுக்கு ஈடு வராது. ஆமா சித்தி, சரியா சொன்னீங்க. என்னதான் இப்ப கட்டிலு மெத்த 1000 வந்தாலும் சரி, அந்த காலத்துல வேப்ப மரத்தடியில கயத்து கட்டில போட்டு படுத்து தூங்கின சுகம் இப்ப இல்லல்ல. ஆமா பாத்தியா லட்சுமி, சின்ன பொண்ணு ஏன் நின்னுக்கிட்டே இருக்கா? வந்து இரி வா.
இருக்கட்டும்க்கா, அந்த சேலையை உடுத்திட்டு எனக்கு உட்காரவே முடியாது பார்த்துக்கோங்க. உட்கார்ந்தோம்னு வைங்களேன், மடிச்சு வச்ச மடிப்பெல்லாம் களைஞ்சு போயிடும். அது கூட பரவாயில்ல, என்னத்தையும் சரி பண்ணிக்கிடலாம்னாலும் அப்படியே மண்ணு ஒட்டிக்கிட்டு பார்த்துக்கோங்க. இந்த சேலையை துவைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். நான் இதுக்கு தான் சேலை சட்டனே போட மாட்டேன். ஃபேண்ட் சட்டைன்னு வைங்களேன், நம்ம இஷ்டத்துக்கு லேசாக ஒரு கசக்கு கசக்கி தூரப்பட்டலாம். இதுக்கு தான் நான் சேலையே உடுத்த வேண்டாம்னு எங்கள் அத்தை தான் கேட்க மாட்டேன்ட்டாவோ.
ஆமா பிறகு ஒரு கோயில் குளத்துக்கு வரையில உன் பேண்ட் சட்டியுமா போட்டு நீட்டிட்டு வருவா.
பேண்ட் சட்டை போட்டுட்டு வரக்கூடாதுன்னு எந்த சமயத்தை சொல்லுச்சு?
இப்படி திமிருக்கு ஏத்து ஏத்து பேசாதான் தானே சொல்லுது. வீடுங்க சித்தி, கோயிலுக்கு வந்த இடத்த இன்னும் பேசிட்டு கிடக்காதியா. அதுக்கு இல்ல லட்சுமி, ஒரு கோயில் குளத்துக்கு வந்தா சேலை உடுத்திட்டு வா நான் தான் சொன்னேன் பாத்துக்கோ. அது ஒரு குறையா சொல்லுதா? இப்போ உள்ள பிள்ளைல யாரு சித்தி சேலையெல்லாம் உடுத்துதுவோ, எல்லாம் பேண்டும் சட்டையும் தான் போட்டு அலையுதுவோ.
ஆமா, லட்சுமி அக்காவே இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டி தான் போட்டு வந்திருக்காவ.
ஏன் உனக்கு இருந்தாப்புல கிறுக்கு பிடிக்கி நல்லா தானே இருந்த?
ஏன்க்கா உண்மையை தானே சொன்னேன்.
ஏப்ப அரை கிறுக்கி. ஏக்கா பேசிட்டே இருந்தா நேரம் ஆயிரும், வாங்க அன்னதானம் போடுற இடத்துல போய் உட்காருவோம். ஆ சரி லட்சுமி வாங்க போவோம்.
என்ன எல்லாரும் மின்னல் மாதிரி மறைஞ்சிட்டாளுவோ? வந்ததே அன்னதானம் சாப்பிடத்தான் போல, சாமி கும்பிட கூட இவ்வளவு வேகமா எவனும் போலயே. சரி நானும் இங்க நின்று என்ன செய்ய போறேன், நானும் போய் ரெண்டு வாய் சாப்பிட்டு வரேன்.
ஏம்மா அதுக்குள்ள இம்புட்டு கூட்டம் வந்துடுதே, அங்கே உட்காந்துருந்த நேரத்துக்கு இங்கனையாவது வந்து உட்காந்துருந்தோம் இல்லையே. ஆமா சித்தி, ஒரு பாடு கூட்டம் வந்துடுது. இந்த கூட்டத்துல எங்க நம்ம உட்கார்றதுக்கு இடம் பார்க்க? கையிலனா சோற வாங்கிட்டு போயிருமே.
ஆமாத்தே, அதான் நல்ல ஐடியா. கையில சோற வாங்கிட்டோம்னு வைங்களேன், நம்ம அங்க நின்ன மாதிரி சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடலாம். இங்கன்னா இடம் கிடைக்கவும் கஷ்டமா இருக்கு எனக்குங்க. சேலையை கட்டிட்டு உட்கார முடியாது. கையில வாங்கினோம்னா அந்த மணிக்கு நின்றுட்டே சாப்பிட்டுட்டு போயிடலாம்ல.
ஆமா பெரியம்மா, chinnaponnu சொன்ன மாதிரியே செஞ்சிருவோம். ஏ சித்தி, அண்ணா சமையல் பண்ண இடம் இருக்கு பாருங்க, அங்க போய் சோற வாங்கிட்டு போவோம் வாங்க. சரி அப்படியே போவோம், வேற என்னங்க. எப்பா நல்லா சாப்பிட்டுட்டு இவ்வளோ நேரம் நிக்கிறது காலெல்லாம் வலிக்கு. நேரத்தோட பஸ் வாரானான்னு பாரு. அதை சொல்லுங்கக்கா, காலெல்லாம் கடுக்கு, நிக்கவே முடியல. எம்புட்டு நேரம். 3:30 மணிக்கு வந்தோம் பஸ் ஸ்டாண்டுக்கு, மணி இப்போ 5 மணி ஆகுது. 1.5 மணி நேரம் நின்றுருக்கோம், இன்னும் பஸ்ஸை காணுமே. என்ன செய்ய, செத்த நேரம் நின்று பார்ப்போம். chinnaponnu என் மொவனுங்க வரவே இல்லை, ஆளை காணும். கோயிலுக்குள்ள போவே இல்லை, வாசல்ல பார்த்தது. அதுக்கடுத்து கூட்டத்துக்குள்ள காணாம போனா ஆளையே காணுமே.
நம்ம ரெண்டு பேரும் மட்டும் வந்திருந்தா நம்ம கூடயே நின்றுப்பாவத்த. இத்தனை பேர் இருக்காவுல, அதான் கூச்சப்பட்டுட்டு பொம்பளையாளோட நிக்க வேண்டாம்னு தனியா போய் நிக்காவோ. அந்த ஏத்தாக்ல தான் நிக்காவோ.
ஏன் இப்ப என்ன எல்லாரும் அக்கா தங்கச்சி தானே, ஆளோட வந்து நிக்க என்ன இது அவனுக்கு?
உங்க மாவன் தானே, நீங்க வளர்த்த வளர்ப்பு அப்படி.
சாப்பிட்டானாமா?
அவ தானே சாப்பிடாம இருப்பா உள்ள உங்க மாவன் நமக்கு முன்னாடியே முத பந்தியில உட்காந்து சாப்பிட்டாராம். அவ கூட படிச்ச வைர அண்ணன் வந்திருந்ததான், அந்த அண்ணன் கூட பேசிட்டு நிக்காவோ.
அப்படியா, சரி சரி, சாப்பிட்டா நல்லதான். சரி நான் அவனை இங்கிட்டு கூப்பிடுதேன், இப்ப பஸ் வந்துடும், ஏறணும். இலையே ராசு,
ஆ அந்த வாரமா.
ஏம்ல தனியா போய் நிக்க, அங்க ஆளோட நிக்க வேண்டியதானே?
ஏம்மா நீங்க அந்த அக்கா எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தியா, அதான் நாங்க போய் நின்னேன். நானும் தனியா நிக்கலமா, வயிறம் வந்திருக்கோம், அதான் கொஞ்ச நேரம் அவங்ககிட்ட பேசிக்கிட்டே அப்படியே வந்தேன்.
சரி சரி, இங்க நின்று இப்ப பஸ் வந்துடும்.
ஆ சரிம்மா.
எவ்வளவு நேரம் ஆகுது பஸ் வாரானான்னு பாரு.
chinnaponnu, நான் வேணா ஒரு ஆட்டோ அமர்த்துட்டா இத்தனை பேர் இருக்கோம்ல, ஆட்டோலயே வீட்டு போயிருவோம்.
யாரு உங்க அம்மையா? ஆட்டோக்கு போறதுக்கு நல்லா விடுவாள.
chinnaponnu ஏன் இப்படி பேசியா?
ஏங்க நேரா தானே பேசுனேன், கோணிக்கிட்டா பேசுனேன்.
நான் அதை சொல்லல, வெளியில வந்த இடத்துல எங்க அம்மாவை அவா இவானா மரியாதை இல்லாம பேசுத, பக்கத்துல இந்த அக்காவெல்லாம் நிக்காவோ என்ன நினைப்பாவோ?
யாரு அந்த அக்கா எல்லாருமா? இதை விட படுமோசமா அவ மாமியார் பத்தி அவெல்லாம் என்ன சொல்லியிருக்காவோ, நான் அதை விட கேவலமா உங்க அம்மையை பத்தி அவட்ட பேசியிருக்கேன். என்னமோ வாப்போன்னு பேசுறதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய.
வர வர உனக்கும் திமிரு பேச்சு ஜாஸ்தியா தான் போச்சு.
இருங்க, வெளியில வந்த இடத்துல என்கிட்ட மூஞ்சியை சுழிச்சிட்டு திட்டுத வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா கத்தி கூப்பாடு போட்டு கேவலப்படுத்தி விட்டுறேன் பாத்துக்கோங்க. முதல்ல உங்களை யார் இங்க வெத்தலை பக்கம் வச்சு அழைச்சா? ஆத்தாக்காரி கூப்பிட்டான்னு அவகிட்ட போய் பேச வேண்டியதானே, என்கிட்ட வந்து சண்டை விட்டு அடக்கிய?
உன்கிட்ட போய் பேச வந்த மாதிரி என்னைய சொல்லணும்.
அப்படியா சார்? நான் வேணா ஐஸ்வர்யா ராய்க்கு போன் போட்டு தானே பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
நான் எங்க அம்மா கிட்டே பேசிக்கிட்டேன்.
ஆத்தாக்காரி ஆட்டோன்னு சொன்ன உடனே வாப்பா போவோன்னு சொல்லிட போறா. அந்த அன்னைக்கு அம்மிட்ட போய் பேச போறாரு. இப்ப ஆட்டோன்னு வாயை திறந்தா அவ ஆடாட்டுன்னு ஆடிடுவா.
எம்மா
என்ன ராசு?
எம்மா எவ்வளவு நேரம் தான் நிக்க, ஒரே கால்லாம் வலிக்கு, ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வரேன், எல்லாரும் பெருமாமா.
ஐயா ஆட்டோவை பிடிக்க போறிய தம்பி? ஆட்டோ இல்ல தம்பி, அவன் ஆர்டி ஆபீஸ் இங்க தான் இருக்கான்னு கேட்டான், அதுக்கு தான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன். உனக்கு ஆட்டோனா கட்டுச்சு, ஆட்டோல யார் போவா? நம்மளுக்கு ஃப்ரீ பஸ்ஸே விட்டுருக்கான், ஆட்டோல எவ்வளவு போவாளா?
அவன் கேட்டாலும் போக விட்டுட்டு தான் வரவல பாப்பா. அவன் ஆட்டோல போமான்னு கேட்டது என் காதுல நல்லா விழுந்தது. எப்படி மாத்திட்டா பாரு கிளவி. <laughs> அப்படியா சித்தி? சரி சரி. ஆமா, நமக்கு ஃப்ரீ பஸ் வரையில என்னத்துக்கு ஆட்டோல போய் ஏறிட்டு. ஏல காசு என்ன மரத்துலயால காக்கி? அறிவு கெட்டவனே, இத்தனை பேர் நிற்கும் போது ஆட்டோல போமான்னு கேக்கிய. இப்ப ஃப்ரீ பஸ் விட்டுருவான், ஒரு பைசா செலவு இல்லாம நாங்க போய் இறங்கிடுவோம். உன் ஒருத்தனுக்கு தான் டிக்கெட் எடுக்கணும். ஆட்டோ மொத்தம் எம்பிட்டு ஆகும் தெரியுமா?
அதுக்கு இல்லம்மா, ரொம்ப நேரம் நிக்கும்ல, அதான் கேட்டேன்.
ஏன் வீட்டுல போய் என்ன வெட்டி முறிக்கா போற? இன்னைக்கு லீவு தானே, போய் படுத்து உறங்கத்தானே போற. செத்த நேரம் நில்லு. கிறுக்கு பையன், கூட்ட நாட்டத்துல எப்படி நடந்துக்கிடணும்னே தெரிய மாட்டேங்குது. இவன் அங்கிட்டே நில்லுன்னு சொல்லியிருக்கணும், இங்கிட்டு வர சொன்னதே தப்பு.
என்ன உங்க அம்மா சரின்ட்டாளா?
இல்ல chinnaponnu.
அதான் தெரியுமே, அவ எச்சிக்கிட்டு காக்கா விரட்ட மாட்டாள. இதுல ஆட்டோ அமர்த்தி எல்லாரையும் கூட்டு போயிருவாளாக்கும்.
ஏக்கா அந்த பஸ் வந்துட்டு. ஏன் அப்பா சரியான கூட்டமா இருக்கும் போலயே, இது உள்ள என்னன்னு ஏற போறோம்னு தெரியலையே. ஆமாக்கா, ஃப்ரீ பஸ் ஃப்ரீ பஸ் எம்பிட்டு நேரம் நின்னா உள்ள கால் வைக்க இடம் இருக்காது போலயே. இது உள்ள என்னன்னு ஏற எம்பிட்டு கூட்டம். இந்த கிளை வேற உள்ள ஏறவே விட மாட்டேக்கல. எப்படியாவது தள்ளி முள்ளி ஏறு சாந்தி. அவன் சின்ன பொண்ணுங்க காணும். அம்மா அவள் எங்க? ஏன் chinnaponnu?
எத்தே நான் அவ கூட பின்னாடி ஏறிட்டேன், நீங்க எல்லாரும் சீக்கிரம் ஏறி வாங்க.
அட பதத்தி, ஒரு வார்த்தை என்னைய கூப்பிட்டுதானே நானும் உன் கூட ஏறிப்பேனே. இவள் கூட என்னன்னு தள்ளு முள்ள ஏற போறோம்னு தெரியலையே. சரி பேசிட்டே இருந்தா நேரம் ஆயிரும், எல்லாரும் முடியாங்க போவோம். சரசக்கா லட்சுமி அக்கால பாருங்க, எங்களுக்குள்ளே பொந்துக்குள்ள பூந்து ஓடிட்டாவோ. ஆமா சாந்தி, நம்ம தான் என்ன செய்ய போறோமோ தெரியல. வாங்க நம்மளும் பூந்து ஓடுவோம். ஐயோ எல்லாரும் சிட்டா பறந்துட்டாள்வல, நான் என்னன்னு உள்ள போய் இதான் தண்டி உடம்ப வச்சுக்கிட்டு. சரசு நின்னுகிட்டே இருந்தா கதையாவது, வா நம்மளும் உள்ள ஓடிடுவோம். ஏம்மா என்ன கூட்டம், சரியான கூட்டம் போ. ஆமாக்கா நானும் இம்புட்டு கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளைகள பள்ளிக்கூடம் விட்டு வர நேரம் பத்தியில அதான் இப்படி கூட்டமா இருந்திருக்கு. நீங்க ஏன் தெரியுமா ஒரு மாதிரி காலை வளைச்சிட்டு நிக்கிய? ஐயோ சரசு, அதை ஏன் கேட்க, ஒரு குண்டு பொம்பளை ஒரு மிதி மிதிச்சு நசுக்கி தள்ளிட்டா, என் காலே மடங்கி போச்சு, நிமிர மாட்டுக்கு. இவளுக்கு தேவைதான். அவன் அவங்காரன் ஆட்டோ அமுத்து தானே சொன்னான், அழகா ஆட்டோல வந்திருக்கான். அம்மா மவன் துட்டுல இவள் வேலையெல்லாம் கூட்டு போவான்னு கெட்டணத்துல முடியாதுன்னா இப்ப அவளுக்கே கால் விடிஞ்சிட்டு தேவைதான். என்ன சாந்தி தனியா புலம்புதா? ஒண்ணும் இல்ல பெரியமே, உங்களுக்கு இப்படி கால் உடைஞ்சிருக்கு பத்தில, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எது சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தியா? யாட்டே அவசரத்துல உண்மையை சொல்லி தொலைஞ்சிட்டேன் போலயே. எல்லாரும் நம்மளே குறுகுறுன்னு பார்க்கவல என்னன்னு சமாளிக்க போறனோ. அது வந்து சந்தோஷப்படுதுன்னு சொல்லல சித்தி, சங்கடமா இருக்குன்னு சொல்லுதான் அப்படி மாத்தி சொல்லிட்டேன்.
4 மணி நல்லா சமாளிக்கி.
அது எப்படி சங்கடப்படுறது சந்தோஷமா மாறும்? கிளவி விடுதானான்னு பாரு. சரசக்கா நீங்க சொல்லுங்கக்கா, நான் அப்படி தப்பா நினைப்பனாக்கா? நீ அப்படி நினைக்கலன்னா தான் யோசிக்கணும். சொல்லுங்கக்கா. சே சே, நீ அப்படியெல்லாம் சொல்லுது ஆள் கிடையாது. விடுங்க பெருமை, ஏதோ வாய் தவறி சொல்லிட்டா, இதுக்கு போட்டு கோச்சுக்கிட்டு. வாங்க எல்லாரும் வீட்டை பார்த்து போவோம், அலைஞ்சு திரிஞ்சு ஒரே அலுப்பா இருக்கு. ஆமா வாங்க சித்தி போவோம், நின்னு பேசிக்கிட்டே இருந்தா காலெல்லாம் கடுக்கு.
பாத்தீங்களா மக்களே என்னென்ன கூத்தெல்லாம் நடக்குன்னு. பேரு கோயிலுக்கு போயிட்டு வரணும் பேரு, போற வழியிலையும் வார வழியிலையும் ஒல்வ பண்ணுததெல்லாம் என்னத்த சொல்ல. சரி போயிட்டு போறாள்வோ. அப்புறம் வழக்கம் போல சொல்றதுதான், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்ப்போம். என்ன?